அன்பான வணக்கங்க. அதாவது வந்து திருமூலர் சொல்லியிருப்பார் பாருங்க, உடல் அழிந்து விட்டால் உயிரும் உடலை விட்டு நீங்கிவிடும், பின் உயிருக்கு உற்ற துணையான மெஞ்ஞான பரம்பொருளை சேர முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போ நம்ம வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னாக்கா, நம்ம வந்து அன்றாடம் ஃபுட்டில் நம்ம என்னென்ன எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஹிந்தியில் பார்க்க போகிறோம். இன்று காலை சாப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் மொழியில் what's for breakfast this morning, ஆஜ் சுபக் நாஸ்தே மேம் கியா ஹை. ஹிந்தியில் வந்து ஆஜ் சுபக் நாஸ்தே மேம் கியா ஹை அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் அது இன்று காலை என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லி தமிழில் what's for breakfast this morning அப்படிங்கிறது. இப்போ அந்த வந்து ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஆஜ்னா அதை வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஆஜுங்கிறது இன்று, ஆஜுங்கிறது இன்று. சுபக் அப்படின்னா அந்த வார்த்தை எடுத்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். சுபக்னா காலை, சுபக்னா காலை. நாஸ்தானா காலை சாப்பாடு, நாஸ்தானா காலை சாப்பாடு அப்படிங்கிறது. அப்போ வந்து நீங்கள் இதில் வந்து எழுதி வச்சுக்க வேண்டிய வேர்டு வந்து ஆஜ் எழுதி வச்சுக்கோங்க, சுபக் எழுதி வச்சுக்கோங்க, நாஸ்தே நாஸ்தா அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. இந்த சென்டென்ஸில் மேம்னா இல்லை, கியா ஹை அப்படின்னா ஆஜ் சுபக் நாஸ்தே மேம் கியா ஹை, இன்று காலை என்ன சாப்பாடு, இன்று காலை சாப்பாடு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறது. இப்போ இது வந்து இந்த சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம அன்றாடம் என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம், யூஸ் பண்ண சாப்பாடை வந்து நம்ம எழுத போகிறோம். அடுத்து பாருங்கள், தோசை, இன்று காலை சாப்பாடு தோசை, இன்று காலை சாப்பாடு தோசை. Today's breakfast is dosa, today's breakfast is dosa அப்படின்னு சொல்லிட்டு இது ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா ஆஜ் கா நாஸ்தா ஹை தோசா, ஆஜ் கா நாஸ்தா ஹை தோசா. இன்று காலை சாப்பாடு என்னதுன்னா தோசை. இந்த காலை சாப்பாடு என்னென்னா தோசை. அதாவது நம்ம தோசை இட்லிலாம் உடம்புக்கு நல்லது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் சாப்பிட்றத விட வீட்டில் என்ன செஞ்சு சாப்பிட்றோமோ அது ரொம்ப உடம்புக்கு நல்லது. வந்து இதில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கிறது ஆச்சு ஏற்கனவே எழுதி வச்சுருப்பீங்க, நாஸ்தா எழுதி வச்சுருப்பீங்க. இதில் வந்து நீங்கள் எழுதி வைக்கிற மாதிரி இல்லை வேர்டு இல்லை, ஏற்கனவே எழுதியிருப்பீங்க. இப்போ வந்து இன்று காலை சாப்பாடு தோசை, Today's breakfast is dosa. ஆஜ் கா நாஸ்தா ஹை, ஆஜ் கா நாஸ்தா ஹை தோசா, ஆஜ் கா நாஸ்தா ஹை தோசா அப்படிங்கிறது. இது வந்து நான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி என்ன சாப்பாடு செஞ்சோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஹிந்தியில் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்று லஞ்சு என்ன சாப்பாடு, இன்று லஞ்சு என்ன சாப்பாடு அப்படின்னா இன்று லஞ்சு பார்த்தீங்கன்னா இன்று மதிய உணவு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறது. What's for lunch today, இன்று மதிய உணவு என்ன, what's for lunch today. Lunch அப்படின்னா ஆஜ் தோபகர் கே போஜன் மே கியா ஹை. ஆஜ் தோபகர், அதை வந்து பேச்சு வழக்கில் துபாக்கர் துபாக்கர்ம்பாங்க. துபாக்கர்னா மதியம். ஆஜ் துபாக்கர் கே போஜன் மே கியா ஹை. இதில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கூடிய வார்த்தை வந்து தோபகர் அப்படின்னா எழுதி வச்சுக்கோங்க. தோபகர்னா மதியம். ரெண்டாவது வேர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆஜ் பக்கத்தில் தோபகர். இது வந்து அப்படின்னா தோபகர்னா மதிய உணவு, அதாவது மதியம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். இது ஆஜ் தோபகர் கே போஜன் மேம் கியா ஹை. போஜன்னா நம்ம உணவு, போஜன்னா உணவு. அந்த உணவை தான் நம்ம வந்து போஜனுங்கிறது. ஆஜ் தோபகர் கே போஜன் மேம் கியா ஹை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இன்று மதிய உணவு என்ன, இன்று மதிய உணவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா உடம்பும் உயிரும் ரொம்ப முக்கியமானது. நமக்கு வந்து உடம்பை பாதுகாப்பாக வச்சுக்கிட்டா தான் நம்ம வந்து உயிரை கொண்டு போக முடியும். அந்த திருமூலர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, அந்த உயிரை உடம்பை பாதுகாத்து உயிரை வளர்க்கறதா தான் நம்ம வந்து இந்த பரம்பொருளை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி அவர் திருமந்திரம் எழுதியிருப்பார். அதனால் உங்களுக்கு நான் இன்றைய சாப்பாடு நான் என்ன செஞ்சேன் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஹிந்தி சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கேன் இதில். அப்போ இதில் நீங்கள் என்ன எழுதி வச்சுக்கணும் அந்த வார்த்தை அப்படின்னு இப்போ சொன்னாக்கா, இந்த சென்டென்ஸில் தோபக்கர் எழுதி வச்சுக்கோங்க, போஜன் எழுதி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்று நான் வந்து கேரட் ரைஸ், கேரட் சாதம் செஞ்சேன். இன்று மதிய உணவு பார்த்தீங்கன்னா இன்று மதிய உணவு கேரட் சாதம், இன்று மதிய உணவு கேரட் சாதம். Today's lunch is carrot rice, today's lunch is carrot rice, today's lunch is carrot rice. இப்போ இந்த சென்டென்ஸில் நீங்கள் என்ன எழுதி வச்சோன்னா, ஆஜ்கா லஞ்ச் காஜர் சாவல் ஹை, ஆஜ்கா லஞ்ச் காஜர் சாவல் ஹை. லஞ்சுனா அதாவது லஞ்சுனா மதிய சாப்பாடு, மதிய உணவு. இப்போ காஜர்னா இதில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்க வேண்டிய வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா காஜர், காஜர்னா கேரட்டு, காஜர்னா கேரட்டு, சாவல்னா அரிசி, சாவல்னா அரிசி, ரைஸ் அப்படின்னு நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதேமாதிரி காஜர்னு போட்டு தமிழில் கேரட்டுன்னு போட்டுக்கோங்க, ஆங்கிலத்துலையும் கேரட்டுன்னு நீங்கள் போட்டுக்கலாம். அதேமாதிரி சாவல் பொதுவாகவே எல்லா அரிசிகளுக்கும் பொதுவான பேர் சாவல். அது வந்து சாவல்னா ரைஸ்ன்னு சொல்லி இந்த சென்டென்ஸில் நீங்கள் எழுதிக்கொள்ள வார்த்தை வந்து ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், காஜரும் சாவலும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அப்போ ஆஜ்கா லஞ்ச் காஜர் சாவல் ஹை, ஆஜ்கா லஞ்ச் காஜர் சாவல் ஹை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அதாவது வந்துட்டு இன்று என்ன ஜூஸ் குடித்த, இன்று என்ன ஜூஸ் குடித்த, இன்று என்ன ஜூஸ் குடித்த அப்படின்னு கேட்குறது. What juice did you drink today, what juice did you drink today, what juice did you drink today அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் கேட்கலாம். இதுக்கு ஹிந்தி சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஜ் அப்னே கவுன்சா ஜூஸ் பியா. ஆஜ் அப்னே, ஆஜ்னா இன்று, அப்னேன்னு தாங்கள், தன்னை மட்டும் தான் குறிக்கும். தாங்கள் கவுன்சா ஜூஸ் பியா, இன்று என்ன ஜூஸ் குடித்த, இன்று என்ன ஜூஸ் குடித்த. இப்போ ஹவுன்சா அப்படின்னா ஹவுன்சா இதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஹவுன்சா போட்டு பக்கத்தில் என்ன எந்த அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஹவுன்சானா எந்த வகையான ஜூஸ் குடித்த, ஹவுன்சா ஜூஸ் பியா, பியானா குடித்த, பியானா குடித்த. இதில் வந்து நீங்கள் வந்து ஹவுன்சா பியா இந்த ரெண்டு வேர்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். அதாவது ஒவ்வொரு வேர்டும் எழுதி வைக்கும்போது நமக்கு வந்து அதாவது நிறைய கிராமட்டிக்கலாக நம்ம கற்றுக்கும் போது பேச்சு வழக்கு சொற்கள் சென்டென்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும், அதாவது வந்து எழுதுறது ஒரு மாதிரி இருக்கும். அப்போ நம்ம கிராமட்டிக்கலாக கற்றுக்கும் போது நமக்கு பேச்சு வழக்கு ஈஸியாக வந்துடும். அதனால் நீங்கள் ஒவ்வொரு சென்டென்ஸ்லையும் ஹார்ட் வேர்டு எடுத்து நீங்கள் எழுதி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு கற்றுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சென்டென்ஸில் ரெண்டே வேர்டு தான். நீங்கள் கவுன்ஸாக எழுதி வச்சுக்கோங்க, பியா எழுதி வச்சுக்கோங்க. கவுன்ஸானா எந்த ஜூஸ், எந்த வகையான ஜூஸ், என்ன ஜூஸ் குடித்த அப்படின்னு சொல்லி கேட்குறது. பியானா குடித்தன்னு அர்த்தம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறோம்னா, இப்போ நான் வந்து கேரட்டு ஜூஸ் குடித்தேன் அப்படிங்கிற மாதிரி, இப்போ கேரட்டு அது வந்து நான் கேரட்டு ஜூஸ் குடித்தேன், நான் கேரட்டு ஜூஸ் குடித்தேன். I drank carrot juice, I drank carrot juice. ட்ராங்னா குடித்தேன். அடுத்தது ட்ரிங்க், ட்ரங், ட்ராங் அப்படின்னு சொல்கிறது. மைனே காஜர் கா ஜூஸ் பியா. மைனே காஜர் கா ஜூஸ் பியா. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா மைனே அப்படின்னா நான், மைனேம்னா நான், காஜர்னா கேரட்டு. ஏற்கனவே காஜர் எழுதிருப்பீங்க, அதை விட்டுடுங்க. இதில் வந்துட்டு ஜூஸ் பியா, பியாங்கிறத குடித்தேன், வந்து பியாங்கிறத குடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு my name காஜர் கா ஜூஸ் பியா, நான் கேரட்டு ஜூஸ் குடித்தேன், நான் கேரட்டு ஜூஸ் குடித்தேன் அப்படின்னு சொல்கிறது. நான் கேரட் ஜூஸ் குடித்தேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கேரட்டு ஜூஸ். அது வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தினந்தோறும் ஒரு ஒரு ஜூஸ் குடித்தா உடம்புக்கு நல்லது. அதனால் பழ வகையாக இருக்கட்டும், இல்லை கேரட்டு குடிக்கலாம், ரெகுலராகவே குடிக்கலாம். அடுத்து பாருங்கள், இன்று என்ன பொரியல், இன்று என்ன பொரியல். What vegetables fries today, what vegetables fries today, what vegetables fries today அப்படின்னா ஆஜ் கவுன்சி சப்ஜி ஃப்ரை கயி. ஃப்ரைனா ஃப்ரை பண்ணுறது, சப்ஜினா வெஜிடபிள், சப்ஜினா வெஜிடபிள், அதை எழுதி வச்சுக்கோங்க. இந்த சென்டென்ஸில் பார்த்தீங்கன்னா கவுன்சினா ஏற்கனவே எழுதி வச்சுருப்பீங்க, சப்ஜிங்கிறது வெஜிடபிள், சப்ஜிங்கிறது காமன் வேர்ட், அதாவது வெஜிடபிளை குறிக்கும். இதில் வந்து சப்ஜிங்கிறத வெஜிடபிள்ஸ் குறிச்சிங்க, எழுதிங்க. ஃப்ரைனா ஃப்ரை பண்ணுறது, அதாவது நம்ம வந்து சூடு பண்ணுறது, ஃப்ரை பண்ணுறது. ஃப்ரை கையி. ஆஜ் கவுன்சி சப்ஜி ஃப்ரை கையி, பிரபாய் கையி. கைனா நீங்கள் வந்து இன்று என்ன பொரியல் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்தது ஆஜ் கவுன்சி சப்ஜி ஃப்ரை கையி, ஆஜ் கவுன்சி சப்ஜி ஃப்ரை கையி. இந்த சென்டென்ஸில் நீங்கள் வந்துட்டு சப்ஜி மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. ஃப்ரைனா ஃப்ரை பண்ணுறது, அதாவது நம்ம வந்து சாதத்தையோ இல்லை காயோ பொரிக்கிறது, அதுதான் வந்து ஃப்ரை கையி. அப்போ வந்துட்டு இந்த சென்டென்ஸில் நீங்கள் ரெண்டு வேர்டு எழுதி வச்சுக்கலாம், ரெண்டு வேர்டு எழுதி வச்சுக்கலாம், சப்ஜியும் ஃப்ரையும் எழுதி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து இது மாதிரி நம்ம வந்து இது மாதிரி வெஜிடபிள் டெய்லி நம்ம ஒரு ஒரு பொரியல் பண்ணுவோம். நம்ம வந்து இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் என்னென்ன சமையல் செஞ்சேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து ஒரு ஹிந்தி சென்டென்ஸ் மேக் பண்ணி சொல்லியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல், வெண்டைக்காய் சப்ஜி. இன்றைக்கி பிண்டி, இதுக்கு ஹிந்தியில் சொல்லுவோம் வெண்டைக்காய் சப்ஜி, லேடிஸ் ஃபிங்கர். இன்று வெண்டைக்காய் பொரியல், இன்று வெண்டைக்காய் பொரியல். Today it's ladies finger fry, today it's ladies finger fry. இது ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா ஆஜ் பிண்டி ஃப்ரை, பிரபாயிச் அப்படின்னு அர்த்தம். ஆஜ் பிண்டி பிரபாயிச் அப்படின்னா இது வந்து இன்று வெண்டைக்காய் பொரியல் செஞ்சேன். அதாவது இன்றைக்கு வெண்டைக்காய் பொரியல். இதில் நீங்கள் முக்கியமாக எழுதி வச்சுக்கிற வேர்டு வந்து பிண்டி. பிண்டினா வெண்டைக்காய், பிண்டினா வெண்டைக்காய். அதுக்கு ஆங்கிலத்தில் லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்கிறது. பிண்டினா வெண்டைக்காய் ஹிந்தியில். நமக்கு வந்து ஆதா கிலோ பிண்டி தேதோ அப்படின்னு சொல்லுவோம். கடையில் போய் வெண்டைக்காய் வாங்கினோன்னா ஆதா கிலோ பிண்டி தேதோ, அது மாதிரி நம்ம கேட்டுக்கலாம். இது போன்று நான் வந்து இன்றைய சமையலில் எப்படி உங்களுக்கு ஹிந்திலையும் தமிழ்லையும் ஆங்கிலத்துலையும் போடலாம்னு சொல்லிட்டு எனக்கு தெரிந்ததை சொல்லியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோ பற்றி இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். மறக்காமல் இந்த வீடியோ பற்றி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.